பகவத்கீதா படிக்கிறனால குழந்தைங்க சாமியாரா போயிடுவாங்க, இது உண்மையா? என்னோட கிளாஸ்ல சேர்க்கறதுக்காக ஒரு அம்மா இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க, அவங்களோட பத்து வயசு பையனை சேர்க்கறதுக்காக. ஆஹ் அந்த பையனை அவங்க ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ஒரு வேல்யூ ட்ரிவன் இண்டிவிஜுவலாக வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் இந்த கான்வர்சேஷனை கேட்டுட்டு இருந்த இன்னொரு லேடி என்ன சொன்னாங்கன்னா, உன் குழந்தைய பகவத்கீதா கிளாஸ்ல சேர்த்து விட்டா அவன் சாமியாரா போயிடுவான். உண்மையாகவே இது ஒரு ஷாக்கிங் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது. பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனருக்கு என்ன சொல்றாருன்னா, போரில் போய் சண்டை போடு அப்படின்னு தான் சொல்றாரு தவிர்த்து போய் காட்டில் போய் சாமியாரா வாழுன்னு சொல்லலை. ஸோ யாரோ ஒருத்தவங்களோட தவறான புரிதலாலும் அவங்களோட பயத்தாலும் எதுக்கு இந்த குழந்தைக்கு கிடைக்கிற ஒரு பிளெஸ்ஸிங்கை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும்? ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லா பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்கோங்க, பகவத்கீதா படிக்கிறனால எந்த குழந்தையும் சாமியாரெல்லாம் போகாது. பல ஃபீல்டில் இருக்கவங்க சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் பகவத்கீதா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ உதவியாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அதை சின்ன வயசுலேயே படிக்கிற பாக்கியம் கிடைக்கலனாலும் இன்னொரு குழந்தைக்கு கிடைக்கிற பாக்கியத்தை நம்ம தயவு செய்து கெடுக்காமல் இருப்போம். Thank you.